Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா தமிழ் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு கரெக்டாக இங்கே வந்து பாரதியை பார்க்குறதுக்காக ஸ்டேஷன் வந்துடுறாங்க. வந்தோடனே ஒரு நிமிஷம் நான் அவங்ககிட்ட வந்து தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை சார் அதெல்லாம் சரிப்பட்டு வராது, இல்லை இங்கே பாருங்கள் நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து விசாரிக்கணும், அவங்க எந்த தப்பும் செய்யலை, அவங்கக்கிட்ட நான் பேசினா மட்டும்தான் முதல்ல என்ன நடந்துச்சுன்னு எனக்கு உண்மை தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவங்கள வெளிக்கொண்டு வர்றதுக்கு எனக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு ஆதி வந்து சொன்னோன்னே, சரிங்க சார் அவங்க வர்றதுக்குள்ளே கொஞ்சம் எவ்வளோ சீக்கிரம் கேட்க முடியுமோ கேட்டுட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து அவங்க ரூமில் வந்து கம்பியை பிடிச்சிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து பாரதி கிட்ட வந்து கேட்குறாங்க, பாரதி நீங்கள் இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு என் மனசார நான் நம்புகிறேன். அதான் நீங்கள் எதுவுமே வந்து சொல்லலையே, அப்போ இப்போ வந்து என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தால் நான் என்ன செய்கிறது அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள் பாரதி, எதுவுமே வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்தை வந்து செய்ய முடியாது. எனக்கு அந்த சமயத்தில் வந்து எனக்கு யோசிக்கவே எனக்கு நேரமே கிடைக்கல, டக்குன்னு உங்களை அழைச்சிட்டு இங்கே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ எப்படி உங்களுக்கு வந்து புரிஞ்சிச்சு அப்படிங்கிறப்ப, நல்லா யோசிச்சு பாருங்கள் பாரதி, நிச்சயமாக என் கேபின்குள்ளே வச்ச நான் வச்ச வந்து அந்த பையி அது வந்து தானாக உங்ககிட்ட வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. எப்படி நான் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் நான் வர்றதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து லெட்டரை எழுதி கொடுத்துட்டு நீங்கள் வந்து வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் என்னோடய ரூமில் நான் வச்சுருந்த பேகு எப்படி வந்து உங்கள் கிட்டே வரும் காரில், அதுவும் சூழ்நிலை சம்மந்தம் இல்லாமல் உங்கள் பேகுக்குள்ளே வந்திருக்குன்னா நிச்சயமாக இடைப்பட்ட நேரத்தில் தான் வந்திருக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்கள் பாரதி, நீங்கள் தான் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ம யோசிக்காமல் விட்டுடுறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லையே நல்ல ஞாபகம் இருக்குது ஆதி, நான் வந்து அங்கே வந்து லெட்டர் எழுதி கொடுத்துட்டு நான் கரெக்டாக கிளம்பி வந்து வீட்டுக்கு வந்துட்டேனே அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ தான் வந்து தம்பி வந்து கொஞ்சம் க பணம் வேணும் அப்படின்னு கேண்டீன் ஆரம்பிக்கிறதுக்காக கேட்டுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை பாரதி நிச்சயமாக ஏதோ ஒன்று நடந்திருக்கு, என்னால் உறுதியாக சொல்ல முடியும், நீங்கள் எதையோ ஒரு விஷயத்தை வந்து தவற விடுறீங்க, நல்லா யோசிங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ தான் வந்து பாரதிக்கு வந்து டக்குன்னு யோசனை வருது. ஆமாம் ஆதி, இடையில ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் வந்து டயர்டாக இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி நான் அவங்கள வந்து வர வழியில் வந்து தண்ணிலாம் கொடுத்துட்டு அவங்கள வந்து கரெக்டாக வந்து ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போய் வந்து நிப்பாட்டினேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இந்த ஒரு விஷயம் போதும், அப்போ நிச்சயமாக அவங்கள பார்த்தா வந்து அவங்க ஏதாவது பேக்கில் வச்சுருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை அவங்க வந்து ரொம்ப வயசானவங்க மாதிரி இருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேராகவும் இருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி எந்த இடத்துல இறக்கி விட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த அட்ரஸை வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து டக்குன்னு பாரதியை பார்த்து திரும்புகிறாங்க. ஆக மொத்தத்தில் பாரதி நிச்சயமாக அவங்க தான் வந்து வச்சுருக்காங்க, அது எனக்கு நல்லாவே புரியுது. கூடி சீக்கிரம் வந்து அவங்க யாருங்கிற விஷயத்த முதல்ல வேலையாக போய் அந்த இடத்துல போய் வந்து நான் விசாரிக்கிறேன். அப்படி விசாரித்தா நிச்சயமாக அவங்க வந்து நல்லவங்களாக இருந்தால் அந்த இடத்துல தான் நீங்கள் இறக்கி விட்ட இடத்துல தான் இருப்பாங்க தவிர வெளியில் எங்கேயும் போயிருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்படி ஒருவேளை அந்த இடத்துல அவங்க பாரதி சொன்ன மாதிரி யாருமே இல்லை அப்படின்னா திட்டம் போட்டு அவங்க ரெண்டு பேரும் உங்கள் காரில் வந்து ஏறி அப்படி இருக்கிறதுனால தான் வந்து அவங்க தான் அந்த பேக்கை வந்து என்னோட வந்து பேக்கை எடுத்துகிட்டு வந்து உங்களோட பர்ஸுக்குள்ளே வந்து வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது, ஹேண்ட்பேக்குள்ளே வச்சுருப்பாங்கங்கிற விஷயம் வந்து எனக்கு நல்லாவே புரியுது. நான் போய் முதல்ல விசாரிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் தமிழ் வந்து ஆதி கையை, நீ தைரியமாக இரு தமிழ், உங்கள் அம்மா வந்து வெளியில் நல்லபடியாக அழைச்சிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அதிரடியாக வந்து விசாரிக்கிறதுக்காக களம் இறங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அங்கே போ ஆதி வந்து இந்த பக்கம் ஸ்டேஷன் வந்த தகவலை வந்து கரெக்டாக மித்ராவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த மாதிரி ஆதி வந்து இங்கே வந்து பாரதியை பார்த்து விசாரிச்சுட்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். ஆதி வந்து எதுக்காக வந்து இப்போ பாரதிக்காக வந்து உதவுறதுக்கு போ போகிறான்? இதுதான் வந்து உள் மனசு வந்து பாரதிக்கு உதவணும்னு சொல்லுதோ அப்படின்னு நம்ம இதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிறாங்க மித்ரா. அதோட முடியுது.